ரொம்பவே அபாயகரமான பத்து இந்து கடவுள்கள். பத்தாவது இடத்துல ருத்ரன். இவர் பார்த்தீங்கன்னா சிவனோட இன்னொரு அவதாரமாக சொல்லப்படுறாரு. இந்த ருத்ரனோட சத்தம் இந்த உலகத்தை அழிக்கிற அளவுக்கு இன்னொரு உலகத்தை உருவாக்குற அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா வராகா. இவர் பார்த்தீங்கன்னா பிரம்மனோட மகனாக இருக்காரு, பூமி தேவியோட கணவராகவும் இருக்காரு. எட்டாவது பார்த்தீங்கன்னா தூமாதேவி. இவங்க பார்த்தீங்கன்னா பார்வதியோட இன்னொரு அவதாரமாக சொல்லப்படுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா விதவை கோலத்தில் இருப்பாங்க. பார்க்க ரொம்ப அருவருப்பா ரொம்பவே ஒரு வயசான தோற்றத்தில் காட்சி தருவாங்க வெள்ளை புடவையோட. ஏழாவது பார்த்தீங்கன்னா ரத்த பீஜா. இந்த காளி கையால் இறந்து போன மிகப்பெரிய ஒரு அரக்கன் தான் ரத்த பீஜன். இவனோட ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திலிருந்து இன்னொரு ரத்த பீஜன் வருவான். அதுக்காக அவரோட ரத்த புல்லமே காளி அம்மன் குடிச்சு அவனா முழுசா அழிச்சிருப்பாங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா சாமுண்டா தேவி. துர்கையின் இன்னொரு அம்சமாக இவங்க இருக்காங்க. இந்த சண்டை முண்டா உதவுணும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டோரியோட இந்த சாமுண்டா தேவி கனெக்ட் ஆகுறாங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நரசிம்மர். விஷ்ணுவோட அவதாரத்திலே ரொம்ப ரொம்ப கொடூரமாக ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு அவதாரம்னா இந்த நரசிம்மர் தான். சிங்க முகத்தோட இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா மொத மொத தூணில் இருந்துன்னா வெளியில் வராது. அந்த கடவுள் தூணில் இருப்பான் துரும்பு இருப்பான் பார்த்தீங்கன்னா அதை நிரூபிக்காக வந்தவர் தான் இந்த கடவுள். நாலாவது பார்த்தீங்கன்னா யமதர்மன். பாசகத்தின் தலைவனாகவும் யமலோகத்தின் அரசனாகவும் இருப்பவர் தான் இந்த யமன். மூணாவது பார்த்தீங்கன்னா காலபைரவர். இவர் பார்த்தீங்கன்னா காலத்தின் அரசனாகவும் பேய்களின் அரக்கனாகவும் இருக்கார். அதாவது பேய்களை தன்னோட கண்ட்ரோலில் வச்சக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடவுளாக இருக்கார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிவன். இவரை பற்றி சொல்ல தேவையில்லை, மிகப்பெரிய ஒரு பயங்கரமான அதீத சக்திகளை உடைய ஒரு கடவுள் தான் இந்த சிவன். ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க.